ஓம் சாந்தி. ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு மனிதனாக ஒருத்தருக்கு மாறுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தெய்வீக குணமாக இருக்கு. இப்போ ஒருத்தர் வாழ்க்கையில் ரொம்ப அவசியமாக யாரை வந்து நினைப்பாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு நம்பகத்தகுந்த ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் இருக்கணும். இப்போ அவங்கக்கிட்ட அவங்க எதையுமே வந்து மறைக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் சரி, தன்னுடைய நல்லது கெட்டது, தன்னுடைய வெற்றி தோல்வி, சுகம் துக்கம், தன்னுடைய தவறுகள் பலவீனங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க கூட வந்து அவங்க பகிர்ந்து கொள்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நம்பகத்தகுந்த ஒரு மனிதனாக நம்மளுடைய உறவுகளில் நாம் கண்டிப்பாக இருக்கணும். எப்படி வந்து நம்ம இறைவன்கிட்ட ஒரு உண்மையான ஒரு சம்பந்தம்ங்கிறது நமக்கு இருக்கும் அப்படின்னா, ஏன்னா அவர்கிட்ட எதையுமே நம்ம மறைக்க மாட்டோம். நம்ம தவறு செய்தாலும் நம்ம சொல்லிடுவோம், என்ன கஷ்டம் நமக்கு இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், என்ன வேணும்னாலும் அவர்கிட்ட நம்ம கேட்போம். அப்போ உள்ளும் புறமும் நம்ம வந்து ஒரே போல இருக்கிறது. அதே போல தான் நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட கூட நம்ம உள்ளும் புறமும் நம்மளுடைய உணர்வுகளில், நம்மளுடைய பேச்சில், நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஒரே போல நம்ம இருக்கும்போது ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மனிதனாக, ஒருத்தருக்கு உண்மையான ஒரு உறவாக நம்ம இருக்கும்போது அதில் வந்து நமக்கு நிறைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். அப்படி நாம் இருந்தோம் அப்படின்னா நம்மை சுற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உறவுகள் கூட அப்படி ஒரு நம்பகத்தகுந்த ஒரு உண்மையான உறவாக இருக்கும். அந்த உண்மையான உறவுகள் வாழ்க்கையில் பெரிய சப்போர்ட், ஒரு பெரிய பலமாக இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் சரி, நம்ம தைரியமாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை நம்ம தாண்டி போக முடியும் அப்படிங்கிற ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த ஒரு நல்ல ஒரு உண்மையான ஒரு சம்பந்தங்களாக நம்ம இருப்பது. மற்றவர்களும் நமக்கு அது போல கிடைப்பதுங்கிறது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு பலமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட உறவாக நாம் மற்றவர்களுக்கு இருக்கும்போது நாமும் விரும்புகிறோம். அதே போல் உண்மையான ஒரு மனித உறவுகள் நமக்கு வேணும்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் அப்போ நம்ம கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஓம் சாந்தி.